வேறு தேவையில்லாத படங்கள் பார்க்குறாங்களா? லவ் ஃபெயிலியர் ஃபெயிலியர் வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்கம்பாங்க, தொடர்றது உட்காந்துக்கிறது பக்கத்தில்.
டிவோர்ஸ் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்க.
கரெக்டு. நான் நினச்சிக்கிட்டே இருந்த மதியம் வர்றவங்களாம் யாருமே வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் எந்த ஹெல்ப்பும் பண்ண போகிறது. அதை விட்டுட்டு போகும்போது நம்ம வந்துட்டு ஒரு குற்ற மனசோட, நம்ம வந்துட்டு தவறு செய்துட்டோங்கிற ஒரு குற்ற மனசோட நம்ம வாழ்நாளில் அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். சினிமாவில் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறவங்களாம் பாட்டு பாடிட்டு ஓடுவாங்க. கணவன் மனைவியை பிரிஞ்சாலும் மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சாலும் கவலையே படாதீங்க. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் வாழ போகிறோம். இந்த உலகம் நல்லா இருந்தாலும் பேசும், கெட்டு போனாலும் பேசும். Anu Anusuya Daisy Ernest, retired A D S P. என்னுடைய குரு வந்து mu a appan அவர்கள். நான் வந்து இன்றைக்கி இயற்கை உணவு பற்றி இங்கே வந்து ஒரு கருத்தரங்கம், அதில் வந்துட்டு நான் பங்கெடுத்துட்டேன். அப்பன் ஐயா அவர்கள் தான் என்னை இன்வைட் பண்ணாங்க. நான் police ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டேன். நான் வந்து முன்னாள் பாரத பிரதமர் rajiv Gandhi அவர்களுடைய bomb blast இல் அடிபட்டு எனக்கு அதில் இரண்டு விரல்கள் போயிட்டு இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கிறேன். அதுக்கு காரணம் வந்துட்டு இயற்கை உணவு தான். ஒரு கடந்த வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு mu a appan அவர்களுடைய அறிமுகம் கிடச்சிச்சு. அப்போ வந்து ஐயாட்ட நான் நிறைய ஃபோனில் கேட்டேன். அப்போ ஐயா சொன்னாங்க, நீ ஹெல்த்தியாக இருக்கணும், ரொம்ப நாள் இருக்கணும், உனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல நல்லா இருக்கும், எந்த மா மாத்திரை மருந்து எடுக்கக்கூடாது, உனக்கு எந்த நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கை உணவு நீ ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக வந்துட்டு தேங்காய் வாழைப்பழம், அதாவது முற்றிய தேங்காய் வாழைப்பழம், அதை வந்துட்டு கட்டாயம் வந்து நீ உணவாக எடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு வேளையாச்சும் எடுத்துக்கணும். சமைச்ச உணவு நம்ம பழக்கத்தில் இருக்கிறதுனால நீ ஒரு வேளை சமைச்ச உணவு எடுத்துக்கலாம், பழங்கள் ஒரு வேளை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. நான் ஐயாவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நான் வந்து தேங்காய் பழம் நான் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஒரு தேங்காய் பழம் எடுத்துப்பேன். சில சமயம்தான் வெளியில் போகும்போது அது கிடைக்கலன்னா தான் நான் வேறு உணவு சாப்பிடுவேன். அப்போ வந்து நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு மூடி தேங்காய் சாப்பிடுவேன், ஒரு அஞ்சு வாழைப்பழம், அது மஞ்சள் வாழைப்பழம் சாப்பிடுவேன். அந்த மஞ்சள் வாழைப்பழம் வந்து நாட்டுப்பழம், அது அதுவும் தேங்காயும் ஒரு ஒரு மூடி அரை மூடி, அதுதான் என்னோடய மார்னிங் உணவு. மித்தபடி வந்துட்டு நான் சுக்கு காப்பி, அந்த டீ, அந்த மாதிரி கொத்தமல்லி டீ, அப்புறம் எலு எலுமிச்சம்பழம் ஜூஸ், அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ், அப்படிலாம் குடிப்பேன் காலையில் வெறும் வயிற்றுல. அதுக்கு பிறகு வந்து தேங்காய் வாழைப்பழம் எடுப்பேன். அதுதான் என்னோடய காலை உணவு. அதுக்கு பிறகு மதியானம் ஒரு வேளை வந்து சமைத்த உணவு சாப்பிடுவேன். அது வந்துட்டு அதில் வந்து வெஜிடேரியனாக இருந்தால் நல்லது, நான்வெஜ் அது வேண்டாம், அதிக அதிகமாக எடுக்கக்கூடாது. ஒரு வேளை பழக்கமாக இருந்துச்சுன்னா அதுக்கு படிப்படியாக நீங்கள் விட்டுருங்க. அதே மாதிரி வந்துட்டு நைட்டில் கொஞ்சம் பழங்கள் சாப்பிடுவேன். அதுதான் என்னோடய உணவு. கடந்த பத்து வருஷமாக நான் இதுவரையும் எனக்கு வந்து ஒரு மாத்திரை மருந்து எடுக்கவே இல்லை. நான் bomb blast இல் அடிப்படும் போது என்னை ஒரு மூணு மாதம் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தாங்க. என்னோடய உடம்பு முழுவதும் பெல்லட்ஸ் இருக்குது, நிறைய கன் பவுடர்லாம் இருக்குது. ஆனாலும் என்னோடய இயற்கை உணவுனால தான் நான் வந்து ஹெல்த்தியாக வாழுறேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கு பிறகு போகல, எந்த மருந்து மாத்திரையும் நான் எடுத்துக்கவே இல்லை.
இப்போ கூட அப்பல்லோவில் வந்துட்டு எங்களோட இந்தியன் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷனில் ஃபுல் பாடி செக்கப் பண்ணும்போது எனக்கு வந்து கொஞ்சம் வந்துட்டு எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, நீங்கள் வந்துட்டு வாக்கிங் போங்க, போயிட்டால் சரியாயிடும், கொஞ்சம் உப்பை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் உப்பெல்லாம் ரொம்ப எடுக்கிறதுலாம் கிடையாது. எனக்கு வந்து அந்த மாதிரி எந்த சிம்டம்ஸ் கிடையாது. எனக்கு முட்டி வலி, முழங்கால் வலி, நான் கண்டினியூவாக இப்போ டூ ஹவர்ஸ் நடக்க சொன்னாலும் கண்டினியூவாக நடப்பேன் நான். அதே மாதிரி நான் நல்லா பாட்டு பாடுவேன். எனக்கு மூச்சு அழைக்கெல்லாம் செய்யவே செய்யாது. அதுக்கெல்லாம் காரணம் தேங்காய், வாழைப்பழம் தான். இயற்கை உணவு, பழங்கள். இப்போ இங்கே வந்து ப அதாவது இயற்கை உணவுலே வந்துட்டு நம்ம ப்ரொமோட் பண்ணுறாங்க எல்லாமே. அதாவது ஆர்கானிக் ஃபுட்டு இங்கே வந்துட்டு விற்கிறாங்க, இங்கே அதை பற்றி ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆமாம், நம்ம வந்துட்டு இப்போ செயற்கையாக வந்துட்டு நம்ம வந்துட்டு நிறைய எடுக்கவே வேண்டாம். இப்போ நிறைய வந்து ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறாங்க யங்ஸ்டர்ஸு. அதே மாதிரி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வந்துட்டு சாப்பிட்றாங்க, வீட்டில் சமைத்த உணவு சாப்பிடாத. அந்த மாதிரி நிறைய அந்த ஃபுட்டுங்கிறது வந்து ஒரு பாய்சன் ஆகிடுச்சு இப்போல்லாம். அதை தான் வந்துட்டு இளைஞர்கள் எடுக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு நம்மளோட ஆவரேஜ் வயசே வந்துட்டு ஐம்பது அறுபது தான் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சுகர் எல்லாமே வந்துடுது. ஆனால் எங்கள் ஐயா வந்துட்டு இப்போ எண்பத்தி அஞ்சு வயசு இருக்காங்க. ஐயாட்ட நான் கேட்கும்போது அவங்க நான் இருபத்தி ஏழு வயசுலேருந்து நான் வந்து தேங்காய் பழம் சாப்பிட்றோமா, எப்போ சமைத்த உணவு நான் எனக்கு சந்தர்ப்பம் இருக்கும்போது அந்த உணவு சில சமயத்தில் அங்கே கம்பல் பண்ணாங்க, வெளியில் போகும்போது நான் சாப்பிடுவேன். மித்தபடி நான் பழங்கள் இயற்கை உணவு தான் சாப்பிட்றேங்கிறாங்க. ஐயா வந்துட்டு இன்றைக்கி வரையும் கா எந்த விதமான அவங்களுக்கு நோய் நொடி எல்லாம் கிடையாது. இவங்க தான் மித்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. யோகா பண்ணுவாங்க, நல்லா ஓடுவாங்க. நானும் பிஜி டிப்ளமா இன் யோகா படிச்சிருக்கிறேன். நானும் யோகா பண்ணுவேன், வாக்கிங் போவேன். அதே மாதிரி இயற்கை உணவு எடுப்பேன், கொஞ்சம் சமைத்த உணவு எடுப்பேன், பழங்கள் சாப்பிடுவேன். இதுதான். மித்தபடி நான் நிறைய இப்போ என்ன இப்போ வயசு எனக்கு அறுபத்தஞ்சாச்சு. எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் நான் பங்கெடுக்கிறேன். இப்போ நான் அடிஷ்னல் எஸ்பியாக முப்பத்தி ஏழு ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு போலீஸில், இப்போ காங்கிரஸில் வந்துட்டு ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கேன். ஆல்மோஸ்ட் நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறேன், நிறைய மேடை பேச்சு பேசுகிறேன். அதனால் எனக்கு அந்த சளைப்பு களைப்பு அதெல்லாம் தெரியவே இல்லை. அந்த சலிப்பு களைப்பெல்லாம் எனக்கு வரல. Because of தேங்காய் வாழைப்பழம் தான். ஃபஸ்ட்டு எனர்ஜெட்டிக் ஃபுட்டு வந்துட்டு தேங்காய், முத்தின தேங்காய், வாழைப்பழம், இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வந்து நூறு வயசு இருப்பீங்க. நீங்கள் டாக்டர்கிட்டலாம் போகவே வேண்டாம், எந்த மெடிசனும் தேவையில்லை. அதை புரியாமல் தெரியாமல் தான் இந்த மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க, அங்கே ஓடுறாங்க, இங்கே ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. இன்றைக்கி வந்துட்டு என்னோடய குருநாதர் mu a appan அவர்கள், அவர்களால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் நோய் நொடி இல்லாமல். அவங்களோட ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி நான் உங்களோட பேச, இந்த டிவிக்கு பேச, இந்த யூடியூப்க்கு பேச எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அதனால் வந்துட்டு எங்கள் ஐயாவும் இன்னும் ந நூறாண்டுகள் வாழணும். அதே மாதிரி ஐயாட்ட வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய எந்த வியாதிக்கும், அது கேன்சராக இருக்கலாம், அது வந்துட்டு நீங்கள் யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது வந்துட்டு கிட்னி ப்ராப்ளம் இருக்கலாம், நீங்கள் எந்த ப்ராப்ளம்னு வந்தாலும் ஐயா வந்துட்டு தேங்காய் வாழைப்பழத்தை ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, நிறைய ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க. நீங்கள் உப்பெல்லாம் எடுத்துக்கவே வேண்டாம். கண்டினியூவாக நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா அனைத்து வியாதிக்கும் ஒரே மருந்து பழங்கள், தேங்காய், வாழைப்பழம், அதிலே வந்துட்டு எல்லா வியாதியும் குணமடைஞ்சிடும். அதை தான் ஐயா சொல்கிறாங்க. அவங்க வந்து நடைமுறையில் அவங்க பின்பற்றுறாங்க. அவங்களுடைய சிஷியாக இருந்து நானும் இன்றைக்கி அதை பின்பற்றிட்டு இருக்கிறேன். ஆஸ் அ police ஆஃபீஸர் நான் நல்லா இருக்கிறேன். மக்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும், நீங்கள் மருத்துவமனைக்கு போகாமல் இருக்கணும், உங்களுக்கு உடம்புல ஆப்ரேஷன் அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வேளையாச்சும் இயற்கை உணவு சாப்பிடுங்க. குறிப்பாக தேங்காயும் வாழைப்பழமும், முற்றிய தேங்காய், மஞ்சள் வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம், இதை நீங்கள் ஒரு வேளை உணவாக எடுத்திங்கன்னா போதும், எல்லா வியாதிக்கும் அதுதான் மருந்து. ஏன்னா நான் சாப்பிட்டு பயனடைந்தேன். இன்றைக்கி என்னோடய குருநாதரோட இந்த பேட்டியை நான் கொடுக்கறதுக்கு நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, thank you, வணக்கம். டீனேஜுங்கிறது வந்து ரொம்ப குரூஷியல் வந்து எல்லாருக்குமே. அது அது மேல், அது கேர்ள்ஸு இல்லை பாய்ஸ் யாராக இருந்தாலும் அந்த டீனேஜில் தான் அந்த குழந்தைங்க வந்துட்டு நிறைய தவறுகளுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த டைமில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம குடும்பம் தான், பெற்றோர்கள் தான். அந்த பெற்றோர்கள் வந்துட்டு அந்த குழந்தைங்களுடைய கண்காணிப்பு இருக்கணும். குழந்தைங்களை ரொம்ப அன்பாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டாக மூவ் பண்ணணும். அப்பா அம்மா, அம்மா வந்து பெண் பிள்ளைகிட்ட ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும், அப்பா வந்து ஆண் பிள்ளைகிட்ட ஃப்ரெண்டாக இருக்கணும். அவங்க வந்து அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார், அவங்க எங்கே போகிறாங்க, அவங்கள பற்றி நிறைய வந்துட்டு நம்ம டீச்சர்ஸ்கிட்ட கேட்கலாம். அவங்களுடைய ஏன்னா அவங்களுடைய நண்பர்கள் அதை முக்கியமாக பார்க்கணும். வெளியில் வந்து தேவையில்லாமல் அவங்க சுற்றக்கூடாது. அதே மாதிரி செல்ஃபோன் வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒருவேளை படிப்பாங்க, படிக்கிறதுக்காக வேணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் அப்பப்போ அவங்கள செக் பண்ணணும், அவங்க என்ன படம் பார்க்குறாங்க இல்லை படிக்கிறாங்களாங்கிறது பக்கத்துலேயே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் அவங்கள வாட்ச் பண்ணணும். அவங்க வந்து அவங்களுடைய இப்போ சப்ஜெக்ட் வைஸாக பார்க்குறாங்களா, அதர்வைஸ் வந்து வேறு ஏதாவது அவங்க பார்த்து யார் கூடயாச்சும் கான்டாக்டில் பேசிகிட்டு இருக்காங்களா, இல்லை மெசேஜ் பண்ணுறாங்களா, வேறு தேவையில்லாத படங்கள் பார்க்குறாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் அப்பா அம்மா வந்து வாட்ச் பண்ணணும். உங்கள் பக்கத்துலேயே உட்காந்து பெற்றோர்களோட பக்கத்தில் உட்காந்து பிள்ளைங்க அந்த செல்ஃபோனை வந்து ஹேண்டில் பண்ணுறது, படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு சொல்கிறேன், நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு நம்முடைய யாருன்னு சொன்னால் எல்லாமே நம்மளோட வெல்விஷர்ஸ், நம்மளுடைய நலன் விரும்பி யாருன்னா அப்பாவும் அம்மாவும் தான். இந்த உலகத்திலே அதிகமான பாசம் வச்சுருக்கிறவங்க அம்மாவும் அப்பாவும் தான். அதை தவிர வேறு யார் கூடயாச்சும் இந்த லவ்வு அதை மாதிரி பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு அவங்களோட தான் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க ஏதாவது சிட் சாட் பண்ணிட்டு ஏதாவது ஃபன்னியாக பேசிகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த அது வந்து நேரத்தை செலவழிக்கிறது, வேஸ்ட்டாக வந்துட்டு நம்ம வந்து எனர்ஜி, அதே மாதிரி மைண்டு டைவர்ஷன் வரும் படிப்புலேருந்து, நம்மளுடைய சாதனை படைக்கிறதுக்கு அது பெரிய தடங்களாக இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு கட்டாயம் அவாய்ட் பண்ணிடணும். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம். அதாவது ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கலாம், அது சப்ஜெக்ட் வைஸ் அவங்கள்ட்ட பேசலாம். மித்தபடி நிறைய நேரம் அவங்களோட சிட் சாட் பண்ணுறது, பேசுகிறது அனாவசியமாக அது வேண்டாம். அது வந்து நிறைய நேரம் வந்து அப்பா அம்மா கூட வந்துட்டு உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம், அவங்கள்ட்ட எல்லாம் டவுட்ஸ் கேட்கலாம், அவங்கள்ட்ட உங்களுடைய ஷேரிங்ஸ் இருக்கலாம். உங்களோட லைஃப் இல்லை பர்சனல் லைஃப் எதாக இருந்தாலும், யாராவது வெளியில் உங்களை கிண்டல் கேலி பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு லவ் வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, அதையெல்லாம் வந்துட்டு அப்பா அம்மாட்ட ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. அதை வந்து மறைக்க வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு படிக்கிற டைமில் வந்துட்டு அந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸு, அதே மாதிரி டைவர்ஷன், இந்த மாதிரி லவ், அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக சாதனை பண்ணவே முடியாது. அதற்கு வந்துட்டு முழு பொறுப்பு வந்துட்டு பெற்றோர்கள் தான். பெற்றோர்களுடைய கண்காணிப்பு இருக்கணும் பிள்ளைங்கள் மேலே, அவங்களோட அன்பு பாசம் நிறையா இருக்கணும். அதை வந்துட்டு நம்ம கொடுத்து மித்தவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்துட்டு கட் பண்ணணும். அது வந்து பெரிய விஷயம். ஏன்னா சின்ன குழந்தைங்களே அவங்க வந்துட்டு டைவர்ஷன் ஆகிட்டு தவ தவறு செய்துட்டாங்க, இல்லை வேறு மைண்டு வந்துட்டு படிப்பை தவிர வேறு எங்கேயாச்சும் போயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க வந்துட்டு அப்புறம் பிறகு வந்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. அதை வந்து அப்புறம் வேறு எந்த விதத்துலையும் அவங்கள திருப்பவே முடியாது. அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணணும். அதுதான் வந்துட்டு அந்த குரூஷியல் ஸ்டேஜ். என்னென்னா அந்த டென்த்து வரையும் கொஞ்சம் நான் பரவாயில்ல ஓகேவாக இருப்பாங்க. அந்த டுவெல்த்து லெவன்த்து அந்த மாதிரி போகும்போது நிறைய அந்த லவ் அஃபேர்ஸ் அந்த மாதிரி வரும், பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு நிறைய அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வரும். அப்புறம் காலேஜ் போனால் இன்னும் கொஞ்சம் அது அட்வான்ஸாக போகும். இதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னால் அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸாக மாறணும், கண்காணிப்பு இருக்கணும், அவங்களுக்கு நிறைய புத்திமதி சொல்லிகிட்டே இருக்கணும். வேறு மித்தவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம். ஏன்னா என்றைக்கோ வரவங்க அவங்க வந்துட்டு நிச்சயமாக ரெண்டு பேர்த்துக்குமே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அப்புறம் ஒரு லவ் லவ் ஃபெயிலியர் வரும், லவ் ஃபெயிலியர் ஃபெயிலியர் வந்துடும். அப்புறம் அவங்க ஏமாற்றிட்டாங்கம்பாங்க, இவங்க மைண்டெல்லாம் டைவெர்ட் ஆகிடும், படிப்பில் க நாட்டம் செலுத்த மாட்டாங்க, அவங்களோட சாதனை படைக்கிறதே போயிடும். அதுக்கு வந்து டீனேஜ் நம்ம அவங்க வந்துட்டு ஒரு தேர்ட்டீன் தேர்ட்டீன் வயசுலேருந்து தேர்ட்டீன் இயர்ஸ் ஓல்டாக இருந்தால் அதுலேருந்து ஒரு பதிமூன்று வயதுலேருந்து அதன் பிறகு ஒரு இருபது வயது வரையும் அவங்கள கண்காணித்தா அப்புறம் அவங்களுக்கு உலகம் தெரிஞ்சிடும். அவங்க கொஞ்சம் வந்துட்டு டைவெர்ட் ஆகிட்டு என்ன பண்ணணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். அதுதான். அதே மாதிரி பெண் பிள்ளைகள் குறிப்பாக நிறைய அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகிறது, வெளியில் போய் தங்கிறது, அவங்க வீட்டுக்கு போகிறேன் இங்கே போகிறேன்னு சுற்றுறது பாய்ஸோட, இதெல்லாம் வந்துட்டு நமக்கு அது கெடுதல் தான். நிச்சயமாக வந்துட்டு அது ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் கிடையாது. நம்ம மித்த பாய்ஸோட பேசுகிறது, பழகுறது, தொடுறது, உட்காந்துக்கிறது, பக்கத்தில் அடித்து பேசுகிறது, சிரிக்கிறது, இதெல்லாம் தேவையில்லை. நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் வீட்டில் இருப்பாங்க, அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், அது நல்லாயிருக்கும். அவங்க வந்துட்டு நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்முடைய பர்சனல்னு ஒன்றும் வச்சுக்கவே வேண்டாம், அதை வந்துட்டு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், வீட்டில் இருக்கவங்ககிட்டே ஷேர் பண்ணலாம். நிச்சயமாக நமக்கு அப்பா அம்மா கைட் பண்ணுவாங்க. பெண் பிள்ளைகள் குறிப்பாக நீங்கள் வெளியில் போகிறத தவிர்க்கணும், தனியாக போகிறத தவிர்க்கணும், பாய் ஃப்ரெண்டுங்களோட வெளியில் போகிறத கட்டாயமாக தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்த்தாலே அது வந்து நம்ம நமக்கு வந்து மித்தவங்க வந்துட்டு நமக்கு செக்யூரிட்டி கிடையாது, நமக்கு நம்மளே செக்யூரிட்டி. நம்ம தேவையில்லாத இடங்களுக்கு போக வேணாம், தேவையில்லாத நபர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க வேணாம், பழக வேணாம். அதுவே நமக்கு பாதுகாப்பு தான். நமக்கு பாதுகாப்புன்னு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தேவையில்லை. ஸ்கூல் டைமில் ஸ்கூல், அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வர டைமில் வீட்டுக்கு, நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாங்க, வெளியில் தனியாக போகாதீங்க. எங்கே யார் கூப்பிட்டாங்க வெளியில் வரும்போதெல்லாம் போகும்போதெல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட நீங்கள் போங்க.
எப்பயுமே ஒரு அட்ரஸ் வச்சுக்கோங்க உங்களோட இதில், உங்களுடைய பேக்கில் வந்துட்டு ஒரு அட்ரஸ் வச்சுக்கோங்க, வீட்டில் கம்யூனிகேஷனுக்கு ஃபோன் நம்பர். அதே மாதிரி எதுவும் ஃபோட்டோலாம் வந்துட்டு ஃபோ அப்புறம் மித்தவங்களுக்கு அனுப்பாதீங்க. இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் வெளியில் போகிற ஃபோட்டோஸ், அங்கே போகிறோம், டூர் போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோட்டோஸ்லாம் மித்தவங்களோட செல்ஃபோனுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டாம். மித்தவங்களோட உங்கள் ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எதுவுமே தெரிய வேண்டாம். யாரு கூடயும் வந்துட்டு நிறைய ஃபோனில் வந்து நீங்கள் உங்களோட கான்டாக்ட் நம்பரோ உங்கள் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி பகிர்ந்து கொள்ளாதுங்க. இதெல்லாம் நீங்கள் இப்போ இதை வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் ப பண்ணாலே வந்துட்டு போதும். அது வந்துட்டு உங்களுக்கு சேஃப்டி, செக்யூரிட்டி எல்லாமே. மித்தபடி என்ன, யாரோடையும் பழக வேண்டாம், யாரோடையும் பழக வேணாம். மித்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் வெளியில் எங்கேயும் தனியாக போக வேணாம். வீட்டில் இருக்கணும். நமக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிற டைம், காலேஜ் போகிற டைம், நீங்கள் அந்த டைமுக்கு போவீங்க தான் காலேஜ் டைம், இல்லை திரும்ப வீட்டுக்கு இந்த டைமுக்கு வருவீங்க அப்படின்னு உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியணும். அது வந்து உங்களுடைய மூமெண்ட்ஸு அப்பா அம்மாவுக்கு தெரியணும். அப்பா அம்மாவும் அவங்கள வாட்ச் பண்ணணும். இப்படி இருந்தாலே போதும். இதுக்கு ஒன்றும் பெரிய நம்மளை யாரும் ஃபோர்ஸ் பண்ணிலாம் யாரும் இழுத்துட்டு போக போகிறதே கிடையாது. நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நமக்கு பிடிக்கல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கல, நம்ம போக மாட்டோம்னா யாரும் நம்மளை கம்பல் பண்ண முடியாது, ஃபோர்ஸ் பண்ண முடியவே முடியாது. நம்மளுடைய க நம்மளுடைய வந்து ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். நம்மளுடைய வந்துட்டு இஷ்டம் இல்லாமல் யாரையும் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி எதுவுமே பண்ணவே முடியாது. உங்களுக்கு நீங்கள் தான் சேஃப்டி, உங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு, வேறு பாதுகாப்பு தேவையில்லை.
ம்.
அடுத்தது கேளுங்க.
ம். இந்த வயசுக்கு மேல இருக்கிறவங்க, ஒரு நாற்பது வயசு அந்த மாதிரி இருக்கிறவங்க, வீட்ல நடக்கிற பிரச்சனை, டிவோர்ஸ் ஆயிடுறாங்க. சமூகத்துல நெறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்க.
கரெக்டு. நான் நினச்சிக்கிட்டே இருந்த மதியானம் இதெல்லாம் கேட்பீங்கன்னு. சரி கேளுங்க, சொல்லுங்கள்.
ஸோ அந்த மாரி இருக்கிறவங்க எப்படி பிரச்சனைங்கள போல்டா எதிர்கொள்றது? டிவோர்ஸ் ஆயிட்டா வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. அ ஹஸ்பண்ட் இல்லாம எப்படி க பொழைக்கிறதுன்னு தெரியல. நெறைய பிரச்சனைங்க வருதுல்ல. ஸோ அந்த மாதிரி.
அதாவது ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தும் அந்த சந்தோஷங்கிறது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அது வேற எங்கேயும் தேடவே வேண்டாம். வேறு மித்தவங்க அந்த சந்தோஷத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடவே தேடாதீங்க. ஏன்னா உறவுக்காரங்களாக இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களோட தேவைகளுக்காக தான் நம்மகிட்ட வருவாங்க. அவங்க தேவை நம்மளால் செய்ய முடியல, அப்படி நம்மகிட்ட ஒரு வசதி இல்லை, பணம் இல்லை, இல்லை மித்தவங்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியலன்னா நிச்சயமாக நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க மாட்டாங்க. அப்போ இந்த உலகத்தில் தனியாக இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்கள் தனியாகவே சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா தனியாக நிறைய காரியங்களை சாதிக்கலாம். இன்றைக்கி தனிமையில் இருக்க சிங்கிள் பேரண்ட்டு இன்றைக்கி ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க, அம்மா மட்டும் இருப்பாங்க. அவங்க விடோவாக இருந்தால் அந்த குழந்தைங்கள தான் வந்துட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய அச்சீவர்ஸாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு வந்துட்டு யாரோடைய வந்துட்டு அந்த என்னென்னா, இப்போ அப்பா இருந்தாருன்னா அப்பா ஒன்று சொல்வார், அம்மா ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் கிளாஷ் ஆகும். இவங்க ஒரு ஒரு ஒப்பீனியன், அவங்க ஒரு ஒப்பீனியன், பிள்ளை மேலே வந்துட்டு வரும், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்துடும். அதனால் வந்துட்டு இப்போ அம்மானா அந்த பிள்ளையை இப்படி தான் கொண்டு போகணும், நீ இதை தான் படிக்கணும், இல்லை நீ இதை தான் பண்ணணும் அப்படின்னு அவங்க கொண்டு போகும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டு வந்துட்டு அதை வந்து கொண்டு போகும்போது நிச்சயமாக அந்த பிள்ளை வந்துட்டு அது அந்த விருப்பத்துக்கு ஏற்ப படிக்கும். மித்தவங்களோட இன்டர்ஃபியன்ஸ் இருக்காது. அப்பாவோ மித்த வேறு மாதிரி அவங்களோட ஒப்பீனியன், ஐயோ அப்பாக்காக இந்த படிப்பு படிக்கணும், இல்லை அம்மாக்காக இந்த படிப்பு படிக்கணும், அந்த மாதிரி அது ஒரு குழப்பம் இல்லாத இது இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது, நான் இந்த படிப்பு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை கையிலே விட்டுறணும். அவ அந்த அந்த குழந்தைக்கு என்ன விருப்பமோ. ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு சாதனையாளர்கள் எல்லாமே எல்லா துறையும் இருக்குது சாதனை படைக்க. ஒருத்தருக்கு ஒரு எது ஈஸியாக வருதோ இல்லை எது பிடிக்குதோ குழந்தைங்களுக்கு அதை படிக்க வைங்க. உங்களுடைய விருப்பத்தை போய் பிள்ளைங்கள்ட்ட வந்து நம்ம சொல்லக்கூடாது, திணிக்கக்கூடாது. அல்லாட்டா அவங்க டைவர்ட் ஆகிடுவாங்க. ரெண்டாவது, சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தாலும் இன்றைக்கி வேலைக்கு போகலாம். இன்றைக்கி எங்கேயும் வந்துட்டு வேலை இருக்குது. ஈவன் ஒரு என்னென்னா ஒரு ஹவுஸ் மெய்டாக இருந்தால் கூட, ஒரு சர்வெண்ட் மெய்டாக இருந்தாலும் அவங்களும் ஒரு நாலு வீடு வந்துட்டு வேலை செய்தால் நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. அதனால் வந்துட்டு ஐயோ எனக்கு வந்துட்டு சம்பளம் இல்லை, இல்லை என் ஹஸ்பண்ட் இல்லை, இல்லை நான் விடோவாயிட்டேன், இல்லை நான் வாழா வெட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் தற்கொலை பண்ணிக்கணும். நீங்கள் தற்கொலை பண்ணிக்க கடவுள் நம்மளை உருவாக்கவே இல்லை. ஏன்னா நம்ம நம்மளை கஷ்டப்பட்டு அப்பா அம்மா வளர்த்தாங்க, அந்த உலகத்தில் ப பிறந்தோம். நம்ம நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம நமக்கு யார் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட பாசம் அன்பு காட்டுறவங்கன்னா நம்ம பெற்றோர்கள் தான். அந்த பெற்றோர்களை வந்துட்டு நம்ம இந்த கணவர் செத்து போயிட்டாரு, இல்லை மனைவி செத்து போயிட்டாங்க, இல்லை நான் வேற ஒரு திருமணம் செய்தாகணும் அப்படிலாம் வந்து ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படவே வேணாம். நீங்கள் சிங்கிளாகவே இருந்துக்கலாம் இந்த உலகத்தில். அது பெரிய சந்தோஷமாக இருக்கும். நம்மளை யார் நேசிக்கிறாங்களோ அவங்களுக்காக நம்ம வாழலாம். நம்ம நம்மளை விரும்புகிறவங்கள வந்து நம்ம அப்செட் பண்ணக்கூடாது. நம்ம வந்துட்டு யாருக்காகவும் போய் சாகணும், இல்லை யாருக்காகவும் நம்ம வாழ்க்கையெல்லாம் வந்துட்டு முழுசும் அழுதுகிட்டே இருக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. உங்களுக்கு வாழ பிடிக்கலையா, திருமணமாகி வாழ பிடிக்கலன்னா அந்த வாழா வெட்டின்னு சொன்னால் பரவாயில்ல, விதவையாக இருந்தால் பரவாயில்ல, மித்தவங்களுக்காக நம்ம சமுதாயத்துக்காக வாழலை. உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அப்படி வாழுங்க. ஈவன் ரீமேரேஜ் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிக்க விருப்பம் இல்லாட்டா சிங்கிளாக ஒரு மதராக நீங்கள் இருக்கலாம். அப்படி நீங்கள் வந்து சத்து தற்கொலை பண்ணிக்கணும், என்ன ஊரில் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, உங்களை சொல்கிறவங்களாம் யாருமே வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் எந்த ஹெல்ப்பும் பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. அவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க பேசுகிறவங்களாம். அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. யார் யாரை விட்டு பிரிஞ்சாலும், கணவன் மனைவியை பிரிஞ்சாலும், மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சாலும் கவலையே படாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது. அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். வாழக்கூடிய நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் வாழ போகிறோம். நம்ம காற்று எங்கேருந்து வருது எங்கேருந்து போகுதுன்னே தெரியாது. அதே மாதிரி இந்த மனுஷன் வாழ்க்கையும் அப்படி தான். எங்கேருந்தோ வரோம், எங்கேயோ போக போகிறோம். யாரும் நம்மளோட சாக போகிறதே இல்லை, யாரும் நம்மளோட வாழ போகிறதும் கிடையாது. இந்த உலகம் நல்லா இருந்தாலும் பேசும், கெட்டு போனாலும் பேசும். அதுக்காக மித்தவங்களை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்காக வாழ்ந்துக்கோங்க, உங்கள் சந்தோஷத்துக்காக வாழுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. மித்தவங்களுக்காக வாழவே வாழாதீங்க. எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்? எல்லாரும் இந்த உலகத்தில் வாழும்போது எவ்வளோ தப்பு பண்ணுறவங்களாம் இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம ஏன் அவ சாகணும்? இந்த லவ் ஃபெயிலியர், அது போய் சாகுறது, லவ் எல்லாம் பொய்யுங்க. அது சினிமாவில் தான் லவ் வேணால் பண்ணிக்கலாம். சினிமாவில் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறவங்களாம் பாட்டு பாடிட்டு ஓடுவாங்க. அது நிஜ வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. கதையில் வேணால் லவ் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதிக்கிட்டு இருக்கலாம். கதையில் எழுதுகிற கவிஞர்கள் எழுதுவாங்க, அந்த ரெண்டு பேரும் காதலனும் காதலியும் அங்கே சந்திச்சாங்க இங்கே சந்திச்சாங்கன்னு. அது நேர அது அது வந்து ப்ராக்டிக்கல், நம்முடைய லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக வந்துட்டு அந்த லவ் எல்லாம் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி கதைகளில் இருக்கலாம், கவிஞர்கள் எழுதலாம் காதலை பற்றி. சினிமாவில் வேணால் காதலர்களை பார்க்கலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் எந்த காதலும் சக்ஸஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியாது ஆஸ் ஏ police ஆஃபீஸர். அதே மாதிரி காதலிக்கிறது அந்த ஏஜில் யாரையாச்சும் பார்ப்போம், காதல் கடிதம் கொடுப்பாங்க, இல்லை காதல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் திருமணம் வேற ஒருத்தரோட பண்ணுவோம். அதனால் நீங்கள் காதல் பண்ணுங்கள், ஆண் பெண் அட்ராக்ஷன்லாம் இருக்கட்டும். அதே சமயத்தில் உடம்பும் உடம்பும் டச் இல்லாமல் வச்சுக்கோங்க. அதுதான் வந்துட்டு நமக்கு ரெண்டு பேர்த்துக்குமே அந்த விட்டு பிரிய முடியாது. ரெண்டாவது, அதை விட்டுட்டு போகும்போது நம்ம வந்துட்டு ஒரு குற்ற மனசோடு இருப்போம். நம்ம வந்துட்டு தவறு செய்துட்டோங்கிற ஒரு குற்ற மனசோட நம்ம வாழ்நாளில் அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். அதனால் இளம் பிள்ளைகள் வந்துட்டு இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா எல்லாரும் யாரை வேணாலும் விரும்பலாம், நம்ம விரும்பலாம், பேசலாம். ஆனால் வந்துட்டு தவறுகள் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. யாருக்காகவும் வாழாதீங்க, யாருக்காகவும் அழாதீங்க. ஒரு சொட்டு கண்ணீர் விடவே விடாதீங்க. உங்களை விட்டு யாராச்சும் பிரிஞ்சு போகிறாங்கன்னா நல்லதுன்னு நினைங்க. நீங்கள் அதுக்கு பிறகு அடுத்த ஒரு படி எடுத்து வைக்கும்போது வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆளாக, சக்ஸஸ்ஃபுல் ஆட்கள் ஆட்களாக நீங்கள் வாழ போறீங்க. ஏன்னா வாழ்க்கையினோட அனுபவங்கிறது வந்துட்டு புஸ்தகம் எந்த புஸ்தகத்திலையும் படிக்க முடியாது. அது ஒவ்வொரு நம்மளோட தோல்விகளெல்லாம் நம்ம வந்து வெற்றி நிர்ணயிக்கப்படுது. நம்ம தோல்வி அடையும் போது தான் அதை விட ஒரு பெரிய சாதனையாளர்களாக வெற்றி பெறணும்னு மாறப்போகிறோம். அதனால் நம்ம தோல்வி வலி இருக்கும்போது தான் நமக்கு வந்துட்டு அடுத்து சந்தோஷத்தை பற்றி நம்ம சிந்திப்போம். இல்லை நம்ம செய்தது ஏதோ தவறு செய்துட்டோம், நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், பரவாயில்ல இந்த தோல்வியை நம்ம வெற்றி ஆக்குவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் எழுந்து நிற்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வருவீங்க. அதனால் யாராச்சும் உங்களை பேசுகிறாங்க, அன்பு செலுத்துகிறேன், அவங்கள வர்ணிக்கிறேன், நீங்கள் அழகுன்னு சொன்னால் நம்பவே நம்பாதீங்க, அது பொய். அதனால் சீக்கிரமாக நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. எல்லாரையும் அழகு அழகுன்னு வர்ணிச்சுட்டே இருப்பாங்க. அதனால் வந்துட்டு அவங்க யார் நேசிக்கிறாங்க, யாரோட எந்த டைப்பில் இருக்கிறாங்க, இப்போ ஆணோ பெண்ணோ அவங்க பல பேர் கூட வந்துட்டு தொடர்பில் இருக்கலாம், உறவில் இருக்கலாம், காதலில் இருக்கலாம். அதனால் தயவுசெய்து இளைஞர்களே, இளைஞர்களே, பெண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே, நான் அம்மாவாக இருந்து சொல்கிறேன், எங்களோட வாழ்க்கையில் எங்களுடைய பெற்றோர்கள், என்னோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் எங்களுக்கு பாதுகாப்பாக அந்த வயசில் இருந்தனால்தான் எனக்கு என்னால் ஒரு police ஆஃபீஸராக வந்து அடிஷ்னல் எஸ்பியாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முப்பத்தி ஏழே கால் வருஷம் எந்த விதமான அப்பழுக்கற்ற முறையில் லஞ்சம் வாங்காமல் இந்த டிபார்ட்மெண்ட்டை முடிச்சுட்டு இன்றைக்கி நான் பென்ஷன் வாங்குறேன். என்னோடய பென்ஷன் தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்குது, கௌரவத்தை கொடுக்குது இந்த உத்தியோகம். அதனால் இந்த உலகத்தில் உங்களுக்கு நீங்கள் தான் உங்களுக்கு துணை, நீங்கள் தான் உங்களை பாராட்டிக்கணும். உங்களுக்கு சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருக்குது, மித்தவங்கள்ட்ட தேடாதீங்க. யாருமே இந்த உலகத்தில் இலவசமாக சந்தோஷத்தை கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் படிப்பு தான் உங்களுக்கு காதல், காதலர், உங்கள் உங்களுடைய வேலை தான் உங்களுக்கு கணவர். நீங்கள் ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் கல்யாணம் பண்ணலாம், ஆக்சிடெண்ட்டில் கூட யாராவது செத்து போயிடுவாங்க. ஒரு ஒரு பார்ட்னர் செத்து போயிட்டாங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட வேலை, உங்களுடைய உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, மனசை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், தூங்குங்க, ஜாலியாக பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, ஊரை பற்றி உலகத்தை பற்றி கவலைப்படாதீங்க, நல்லா நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நடந்து போங்க. உங்களுக்காக யாரும் அழ போகிறதும் இல்லை, உங்களோட யாரும் உழுந்து சாக போகிறதும் கிடையாது. அதனால் இளம் பிள்ளைகளே, அக்காங்களே, தம்பிங்களே, தங்கைகளே, எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்கிறேன், வயதானாலும் சரி, இல்லை நீங்கள் சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, ஈவன் விதவையாக இருந்தாலும், இல்லை நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை விட்டு நீங்கள் பிரிந்து வந்து இருக்கக்கூடிய அம்மா கூட அப்பா கூட நம்மளை ஒதுக்கலாம், விளக்கலாம். நீங்கள் தனியாக இருங்க. தனியாக இருந்துட்டு நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்க, கவலையே படாதீங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா வாழ்வீங்க. உங்களோட சுற்றி வர இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு எப்படி ரோல் மாடலாக இருப்பீங்க. நீங்கள் சாகவே கூடாது. என்னை பொறுத்தவரையும் யாருக்காகவும் நம்ம சாகவே கூடாது. சந்தோஷமாக இருங்க. நான்லாம் அப்படி தான் இருக்கேன். என்னோடய கணவர் இறந்து பன்னிரெண்டு வருஷம் ஆச்சு. எனக்கு பிள்ளைங்க கிடையாது. நான் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா மக்களோட அன்பாக இருக்கிறேன். எல்லாரும் என் மேலே அன்பு செலுத்துகிறாங்க. டெய்லி எனக்கு ப்ரோக்ராம் இருக்குது. டெய்லி நான் போய் மக்களோட உறவாடுறேன், அன்பு செலுத்துகிறேன், எல்லாரையும் நேசிக்கிறேன். அதனால் நீங்கள் வந்துட்டு மித்தவங்களை, என்னை யாரும் நேசிக்கலைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மித்தவங்களை நேசித்து பாருங்கள், அந்த அழகு தெரியும். உங்களை எல்லாரும் நேசிப்பாங்க மக்களே. யாருக்காகவும் நீங்கள் சாக வேண்டாம், சந்தோஷமாக இருங்க.
P additional superintendent of police Rajiv Gandhi படுகொலை, கொலை, கற்பழிப்பு, திருடு.
அதில் எங்கே ஜாதி வருது, ஜாதி லவ் மாத்துறது, லவ்ங்கிற பேரில் அந்த பொண்ணுடைய மனசை கொள்ளை, அந்த பொண்ணு வெளியில் சொல்ல முடியல போயிட்டு, ஐயோ நம்ம தவறி ஃபோனோகிராஃபி, இந்த ஃபோட்டோகிராஃபி இதெல்லாம் இப்போ நிறைய பண்ணி வெளியில் விடுறது, எங்கேயாச்சும் வேலை வாங்கி தரேன்னு கொண்டு போய் வித்துடுறாங்க. அதே மாதிரி டிராஃபிக்கிங் பல ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கொண்டு போய் விட்டுறாங்க. அது மீண்டு வர முடியாத இடத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. இல்லை பாம்பே மாதிரி ரெட் லைட் ஏரியாவில் கொண்டு போய் வித்து கல்யாணங்கிற பேரில் ஏமாற்றி கொண்டு போயிடுறது.